தனது அரியணையை, தனது சிங்காசனத்தை தக்க வைத்துக் கொள்ள நூற்றுக்கணக்கான குழந்தைகளை கொன்று குவிக்கும் மனநிலையை கொண்ட ஒரு ராஜாவின் காலம் அது. சாவுக்கு அஞ்சி வாழ்வதை விட போராடி வீரனாக சாவதே மேல் என்ற சத்திய பிரமாணம் எடுத்த ஜூலியஸ் சீசர் எங்கு மோசமான சர்வாதிகாரி ஆகிவிடுவானோ என்று மிகவும் பயந்த செனட்மார்கள் ஜூலியஸ் சீசரின் உற்ற நண்பரான புரூட்டஸின் துணையோடு சீசரை கிமு நாற்பத்தி நாலில் படுகொலை செய்கின்றனர். காபிரியேல், கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்கிறான். ஏதேனில் ஒரு ஸ்திரீ சபிக்கப்பட்டாள், நாசரேத்தில் ஒரு பெண்மணி ஆசீர்வதிக்கப்படுகிறாள். தன் கணவன் அறியாமல் தான் கர்ப்பமாயிருப்பது தன் கணவனுக்கு தெரிந்தால், தன் மனைவியின் கர்ப்பத்திற்கு தான் காரணமில்லை என்பதை கணவன் உணர்ந்தால், இந்த தேவதூதன் அறிவித்த செய்தியை தாம் கர்ப்பமான விதத்தை தன் கணவனிடம் சொன்னால் அதை அவன் நம்புவானா? நான் கன்னியாக இருக்கும்போது உண்மையில் இது சாத்தியமா என்ற கேள்விகள் காபிரியேல் அடுத்த சொன்ன செய்தியில் இருந்தது. வேதத்தில் பிறக்கும் முன்னே பெயரிடப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். ஆதியாகமம் பதினாறு பதினொன்று பன்னிரெண்டில் இஸ்மவேல், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதில் ஈசாக்கு, ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டு ஒன்பதில் சாலமோன், ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் யோசியா, ஏசாயா எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் மகேர் சாலால் ஆஷ்பாஸ் என்னும் ஏசாயாவின் மகன், ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி எட்டில் கோரேஸ். மத்தேயு தம் வம்ச வரலாற்றில் அழைக்கப்பட்ட ஆபிரகாமை முதலாக வைத்து ஆயிரம் வருடங்களுக்கு பின் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீதை தேர்ந்தெடுக்கிறார். யாக்கோபின் வம்சத்தாரை அரசாளும் அதிகாரம் மரியாளிடத்தில் பிறக்கப் போகிற ஒரு பிள்ளைக்கு இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் முடிவில்லாதது என்று முதல் முற்றுப்புள்ளியை காபிரியேல் வைக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இயேசு கிறிஸ்துவின் ஜனனத்தின் விவரமாவது. இப்படி தொடங்குகின்ற இந்த வசனம் வெறும் வசனமாகவோ எழுத்து கோர்வைகளாகவோ ஒரு ஜனனத்தின் விவரம் என்ற இரண்டு வார்த்தைகளாகவோ நாம் பார்க்கின்றோம். உண்மையில் அந்த விவரத்தை நம்மால் விவரிக்க முடியாது. அது மிகவும் சிக்கலானது. அந்த நாட்களின் காலகட்டம் மிகவும் குழப்பமும் கொடூரமும் நிறைந்தது. அதே போல அந்த ஜனனம் நாலாயிரம் வருஷத்தின் நிறைவேறுதல் மட்டுமல்ல, அது பல பல வம்சங்களையும் பல கோடி மனிதர்களையும் பற்பல வம்சங்களின் தலைமுறைகளையும் ஒட்டுமொத்த மனித குல பாவங்களையும் அந்த பாவங்களில் அடங்கியிருக்கும் குற்றங்களையும் தேவ சாபங்களையும் பிசாசின் தந்திரங்களையும் ரோம அரசியலையும் யூத அரசியலையும் ஒரு தம்பதியினரின் பாடுகளையும் பல நூறு குழந்தைகளின் இரத்தம் சிந்துதலையும் தீர்க்க தரிசன நிறைவேறுதலையும் உள்ளடக்கியிருக்கின்றது. தனது அரியணையை, தனது சிங்காசனத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நூற்றுக்கணக்கான குழந்தைகளை கொன்று குவிக்கும் மனநிலையை கொண்ட ஒரு ராஜாவின் காலம் அது. பேக்ஸ் ரோமானா, அதாவது பீஸ் ஆஃப் ரோமன், அதாவது அமைதியான ரோமாபுரி என்று அறிவிக்கப்பட்டிருந்த காலம். அகுஸ்துராயன் என தமிழ் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள கயஸ் ஜூலியஸ் சீசர் ஆக்டேவியஸ் என்ற இயற்பெயர் கொண்ட உன்னதமான சீசர் என்ற அர்த்தம் கொண்ட அகஸ்டஸ் சீசர் ரோமின் முதல் பேரரசாக இருந்த காலம் அது. பேக்ஸ் ரோமானா என்ற இருநூறு வருட நீண்ட அமைதியான காலம் என்று வரலாறால் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இயேசுவின் பிறப்பு மிகவும் கலவரம் உள்ளதாக இருந்தது. சாவுக்கு அஞ்சி வாழ்வதை விட போராடி வீரனாக சாவதே மேல் என்று சத்தியப்பிரமாணம் எடுத்த ஜூலியஸ் சீசர் எங்கு ரோமின் சக்கரவர்த்தி ஆகி விடுவாரோ என்று பயந்த செனட்மார்கள் ஜூலியஸ் சீசரின் உற்ற நண்பரான புரூட்டஸின் துணையோடு சீசரை கிமு நாற்பத்தி நாலில் படுகொலை செய்கின்றனர். ஜூலியஸ் சீசர் தன் வாரிசாக அகஸ்டஸ் சீசருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது அகுஸ்தராயனுக்கு வயது பதினெட்டு.
சீசரின் கொலையாளிகளை பழிவாங்க வேண்டிய கட்டாயத்தில் அகுஸ்தராயன் இருக்கிறார். மார்க் ஆண்டனி மார்க்கஸ் எமிலியஸுடன் சேர்ந்து தன் அரசியல் எதிரிகளையும் அவர் அழிக்கிறார். பிலிப்பியில் கொலையாளிகள் தோற்கடிக்கப்படுகிறார்கள். இது கிமு நாற்பத்தி இரண்டில் நடக்கிறது. ஆக்டேவியஸ் எனப்படும் அகஸ்டஸ் சீசருக்கும் மார்க் ஆண்டனிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் எதிரிகளாக மாறினார்கள். காரணம், ஜூலியஸ் சீசரின் மனைவியாயிருந்த கிளியோபாட்ரா இப்போது மார்க் ஆண்டனியின் மனைவியாகிறாள். கிமு முப்பத்தி ஒன்றில் அவர் ஆண்டனி கிளியோபாட்ரா சேனைகளின் மேல் போர் தொடுத்து வெற்றி பெற்ற போது ஆண்டனியும் கிளியோபாட்ராவும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இப்பொழுது முழு ரோமானிய பேரரசும் அகுஸ்தராயன் கையில் இருக்கிறது. தான் ஜூலியஸை போல கொலை செய்யப்பட்டுவிடக்கூடாது என்று செனட்களின் உரிமையை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டார் அகுஸ்தராயன். இதற்கு மேல் தன்னை யாரும் வீழ்த்த முடியாது, தானே சக்கரவர்த்தி என்ற நினைவிலேயே அவர் தன் அரியாசனத்தை குறித்து மிகவும் விழிப்பாக இருந்தார். இது கிமு ஆறாம் ஆண்டு வரை நீடித்தது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் தீர்க்க தரிசனம் நிறைவேறும் காலகட்டம் வந்துவிட்டது. இதற்காக நாலாயிரம் ஆண்டுகள் நீடிய காத்திருப்பு. மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் நிறைவடைந்து நானூறு வருட காலம் அமைதியாகவும் மேதி பெர்சிய கிரேக்கர்களின் போர்களாகவும் அலெக்சாண்டரின் பேரரசு நான்காக பிரிக்கப்படுவதும் கிமு நூற்று அறுபத்தி எட்டில் அந்தியோகஸ் எபிபானஸ் எருசலேம் தேவாலயத்தை தீட்டுப்படுத்துவதாகவும் அவனால் யூதர்கள் கொல்லப்படுவதாகவும் எல்லாம் நிகழ்ந்து முடிந்தபோது கிமு நாலில் நாசரேத்தூரில் ஒரு கன்னி பெண்ணுக்கு காபிரியேல் காட்சியளிக்கிறார். மரியாள். அது மிக சரியான நேரம். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தில் பவுல் குறிப்பிட்ட காலம். தன் வீட்டில் தன் தாய் தகப்பன் குடும்பத்தினருக்கு வழக்கம் போல் வேலை செய்து கொண்டு ஓடி ஆடி திரிந்து தன் தோழிமார்களுடன் நட்பு பாராட்டி கொண்டிருந்த நேரத்தில் அந்த சூழலில் காபிரியேல் மரியாளிடம் வரவில்லை. மத்தேயு ஒன்று பதினெட்டு சொல்கிறது, மரியாள் யோசேப்புக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டவுடனே, அதாவது நிச்சயிக்கப்பட்டவுடனே, மரியாள் யோசேப்பின் பாதி மனைவி ஆகிவிடுகிறார்.
அவள் ஒரு பொறுப்புள்ள பெண்ணாக, குடும்பத்தை நடத்த தகுதியுடையவராக தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் இடத்தில் இருக்கிறார். தனது பக்கத்து வீட்டு பெண்களிடமும் தன் தாயாரிடமும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். வயது சென்றவர்களான ஆரோனின் வம்சத்தாளாகிய எலிசபெத்தும் அபியாவின் வம்சத்தானாகிய சகரியாவும் பிள்ளைகள் இல்லாதவர்களாயிருக்கின்றனர். மகா ஏரோதுவின் நாட்களில் இது நடக்கிறது. காபிரியேல் அவர்களுக்கு தரிசனமாகி யோவான் அவர்களுக்கு பிறக்கப் போவதை அறிவிக்கிறான். இது நடந்து ஐந்து மாதமாகி ஆறாம் மாதம் துவங்குகிறது. இப்பொழுது மரியாளிடம் தேவதூதன் வருகிறான். முதலாவதாக மரியாளை ஆசீர்வதிக்கிறான். மரியாளை தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவள் தேவனால் கிருபை பெற்றிருக்கிறாள். தேவனிடம் கிருபை பெற வேண்டுமென்றால் அவள் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பவளும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தவரும் சமூகத்திலும் நற்சாட்சி பெற்றவளுமாய் இருக்க வேண்டும். தேவனிடத்தில் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு நம்பிக்கையோடும் உள்ள ஒழுக்கமான பெண்ணாய் இருக்க வேண்டும். இந்த ஆசீர்வாதம் வேதத்தில் எந்த பெண்ணுக்கும் கொடுக்கப்படவில்லை. ஆகார், தெபொராள், ரூத், அன்னாள் யாருக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. காபிரியேல், கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்கிறான். ஏதேனில் ஒரு ஸ்திரீ சபிக்கப்பட்டால் நாசரேத்தில் ஒரு பெண்மணி ஆசீர்வதிக்கப்படுகிறாள். யூதர்கள் அடிமைகளாக இருந்த காலம். தன் சிங்காசனத்திற்காக எதையும் செய்யக்கூடிய மகா ஏரோதும் யூத சாம்ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கும் அகஸ்டஸ் சீசரும் தங்கள் ஓய்வு நிலையில் இருக்கிறார்கள். போர்களை முடித்த சீசர் அகுஸ்திராயன் அமைதியான ரோம் என்று பாக்ஸ் ரோமானாவை அறிவித்திருந்த காலம். ஜெலோட்ஸ், செலோத்தி எனப்பட்ட தீவிரவாத குழுக்கள் ரோம அரசை கண்டித்து ஆங்காங்கே கலவரங்களை உண்டாக்கி கொண்டு தங்கள் இன விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த காலம். யூதர்கள் தாவீதின் வம்சத்திலே நமக்காக மேசியா வந்து ரோமர்களோடு போரிட்டு அவர்களை அழித்து நம்மை விடுதலை செய்வார் என்று நம்பியிருந்த காலம். மரியாள் இந்த வாழ்த்துதலை குறித்து, இந்த வாழ்த்துதல் எந்த வகையில் சேரும், இந்த வாழ்த்துதல் மூலம் இந்த தூதன் என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறான் என்ற மனநிலையில் இருக்கும்போது மீண்டும் மரியாளை யோசிக்க விடாமல் ஆறுதலாக சூசகமாக பேசுகிறான். மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்கிறான். சில நேரம் அவர்கள் இருவரும் வேறு ஏதாவது பேசிக்கொண்டிருந்திருக்கலாம்.
மரியாளின் சம்மதமில்லாமல் தேவனாலும் தேவதூதனாலும் மரியாளிடம் ஒரு குழந்தையை பெறச் செய்ய முடியாது. மரியாளின் ஒப்புதல் மூலம் மரியாளுக்கு சமூகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளின் தீவிரம் என்ன என்பது தேவனுக்கு தெரியும். நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவர் கர்த்தர். பெண்களின் ஒழுக்க நெறியை வகுத்து கொடுத்தவர் கர்த்தர். இயற்கைக்கு மாறாக பரிசுத்த ஆவினால், பரிசுத்த ஆவின் நிழலால் மரியாள் கர்ப்பமானாலும் அதை நம்புவதற்கு அங்கே யாரும் தயாராக இல்லை. தன் கணவன் அறியாமல் தான் கர்ப்பமாயிருப்பது தன் கணவனுக்கு தெரிந்தால் தன் மனைவியின் கர்ப்பத்திற்கு தான் காரணம் இல்லை என்பதை கணவன் உணர்ந்தால் இந்த தேவதூதன் அறிவித்த செய்தியை தாம் கர்ப்பமான விதத்தை தன் கணவனிடம் சொன்னால் அதை அவன் நம்புவானா? நான் கன்னியாக இருக்கும்போது உண்மையில் இது சாத்தியமா என்ற கேள்விகள் காபிரியேல் அடுத்த சொன்ன செய்தியில் இருந்தது. நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய். இந்த வாக்கியத்தில் அவளுக்கு ஒரு சந்தேகமும் இல்லை. உண்மையில் இது நடக்கத்தான் போகிறது. எனக்கும் யோசேப்பிற்கும் திருமணமாகும். எங்களுக்கு குழந்தைகள் பல பிறக்கும். இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? இதை ஒரு தூதன் வந்துதான் சொல்ல வேண்டுமா? மரியாளுக்கு ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் நினைவுக்கு வரவில்லை. தமக்கு பிள்ளைகள் பிறக்கும், அதில் ஏதோ ஒரு பிள்ளைக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும், இப்படித்தான் நினைக்கிறாள். ஏனெனில் வேதத்தில் பிறக்கும் முன்னே பெயரிடப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டில் இஸ்மவேல், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதில் ஈசாக்கு, ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டு ஒன்பதில் சாலமோன், ஒன்று ராஜாக்கள் பதிமூன்று இரண்டில் யோசியா, ஏசாயா எட்டு ஒன்றில் மகேர் சாலால் அஷ்பாஸ் என்னும் ஏசாயாவின் மகன், ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி எட்டில் கோரேஸ். யோவானுக்கு பெயரிடப்பட்டது இன்னும் மரியாளுக்கு தெரியாது. இதற்கு மேல்தான் எலிசபெத் கர்ப்பமாயிருப்பதை காபிரியேல் அறிவிக்க வேண்டும். ஆனாலும் இவர்களெல்லாம் புருஷனை அறிந்தவர்களால் குழந்தையை பெற்றவர்கள். காபிரியேல் மூச்சு விடாமல் மரியாள் ஏதாவது மறுப்பு சொல்லிவிடுவாளோ என்று மரியாளை குறுக்கே பேச விடாமல் தொடர்ந்து பேசுகிறான். அது அவளது ஆர்வத்தை தூண்டுகின்ற நேர்மறையான வார்த்தைகளாக இருக்கிறது. தமிழில் இயேசு என்று குறிப்பிடப்பட்டிருப்பது எபிரேயுவில் யெசுவா எனப்படுகிறது. யெசுவா என்பதற்கு கர்த்தர் ரட்சிப்பு, கர்த்தர் காப்பாற்றுவார், the Lord is salvation என்று பொருள். அது மிகவும் பிரபலமான மோசேயின் மாணவன் இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்தின யோசுவாவின் பெயர்.
இந்த பெயர் மரியாளின் மனதில் ஒரு ஆவலை தருகிறது. அடுத்த காபிரியேலின் வார்த்தை, அவர் பெரியவராயிருப்பார். ஒரு குழந்தை தேவதூதனால் பெரியவராயிருப்பார் என்று கூறப்படுகிறது என்றால் அவர் யாரை விட பெரியவராயிருப்பார்? நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ரோம ராஜாவை விட பெரியவரா? ஏதோமியனாகிய ஏரோதை விட? நம் எருசலேம் தேவாலயத்தில் இருக்கும் பிரதான ஆசாரியனை விட? நம் ஜெப ஆலய தலைவனை விடவா? அவர் பெரியவராய் இருப்பார் என அறிவிப்பது தேவதூதன். மோசேயின் தாய்க்கு இது போல அறிவிக்கப்பட்டதா? யோசுவா காலேபின் தாயாருக்கு, சிம்சோன் கிதியோன் தாவீதின் தாயாருக்கு இப்படி அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? யாருக்கும் இப்படி அறிவிக்கப்பட்டதாக தெரியவில்லையே. நீ மிகவும் பிரியமானவன் என்று தானியேலுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் ஒன்பது இருபத்தி மூன்று. கிதியோனை பராக்கிரமசாலியே என்று கர்த்தருடைய தூதனானவர் அழைத்திருக்கிறார். நியாயாதிபதிகள் ஆறு பன்னிரண்டு. கேனானியனான ஏபேரின் மனைவி யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயாதிபதிகள் ஐந்து இருபத்தி நான்கு. ஒருவேளை இவர்கள் எல்லாரையும் பார்க்கிலும் பெரியவராயிருப்பாரோ என நொடிப்பொழுது அந்த சிந்தனைக்கு பதிலாக காபிரியேல் சொல்கிறான், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். அவள் இப்படி யோசிக்கிறாள், யாரால் சொல்லப்படுவார்? உன்னதமானவருடைய குமாரன். இந்த வார்த்தை நம் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு மெல்கிசேதேக் முதன் முதலாக பயன்படுத்திய ஏல் எலியோன் அல்லவா? ஆதியாகமம் பதினான்கு இருபது. நம் தகப்பனாகிய தாவீது பயன்படுத்தின ஏல் எலியோன் அல்லவா? சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று, இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு பதினான்கு. உன்னதமானவருடைய குமாரன் என்று அழைக்கப்படுவது நிச்சயம். அடுத்ததாக சொல்கிறார், கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். மரியாளே, உனது பிதாவும் நீ நிச்சயிக்கப்பட்டிருக்கின்ற உனது கணவரான யோசேப்பின் பிதாவுமான தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். அது சாலமோனின் சிங்காசனமாய் இரண்டாவது சிங்காசனமாய் இருக்காது. அது தாவீதின் சிங்காசனம் உன்னுடைய தகப்பனுக்கு, உன் கோத்திர பிதா யூதாவின் முதல் சிங்காசனம். அது பென்யமீனியனாகிய சவுலினுடையது அல்ல.
ஆபிரகாமின் குமாரன் யூதா என்னும் துதியினால் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யோசுவா மரித்த பின் கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி முதல் முதல் தேவனால் புறப்பட பண்ணின யூதாவின் வம்சத்தானாகிய தாவீதின் சிங்காசனத்தை இஸ்ரவேல் இஸ்ரவேலின் மொத்த கோத்திரத்தையும் ஆண்ட தாவீதின் அதிகாரமுள்ள சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாளுவார் என்கிறான் காபிரியேல். பிரியமானவர்களே, வேதத்தில் அநேக வம்ச வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி நான்கு வரையில் காயினின் வம்ச வரலாறு, ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் சேம், காம், யாப்பேத்தின் வம்ச வரலாறு, இஸ்மவேல் வரலாறு, கேத்தூராள் வரலாறு, இஸ்ரவேல் கோத்திரத்தார் வரலாறு என வம்ச வரலாறுகள் அநேகம் இருந்தாலும் யாக்கோபின் இஸ்ரவேலின் வம்சத்தில் யூதாவின் வம்சத்தை தேவன் ஆசீர்வதிக்க தெரிந்து கொண்டார். சேமின் வம்சத்தார் மெசொப்பொத்தாமியாவிலே இருந்து விட்டார்கள். தேவன் இப்போது தமது இயேசுவின் பிறப்பின் திட்டத்திற்காய் இயேசுவின் பிறப்பிற்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சேமின் ஆசீர்வதிக்கப்பட்ட வம்சத்திலிருந்து ஒருவரை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஆபிரகாமை அழைக்கிறார், கானானுக்கு அழைக்கிறார். மத்தேயும் தம் வம்ச வரலாற்றில் அழைக்கப்பட்ட ஆபிரகாமை முதலாக வைத்து ஆயிரம் வருடங்களுக்கு பின் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீதை தேர்ந்தெடுக்கின்றார். யாக்கோபின் வம்சத்தாரை அரசாளும் அதிகாரம் மரியாளிடத்தில் பிறக்கப் போகின்ற ஒரு பிள்ளைக்கு இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் முடிவில்லாதது என்று முதல் முற்றுப்புள்ளியை காபிரியேல் வைக்கிறான். ஐம்பது சதவிகிதம் மரியாளிடம் காபிரியேல் ஒப்புதல் பெற்றாயிற்று. ஆனாலும் காபிரியேல் சொன்ன இந்த காரியம் எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு பயங்கரமானது என்பது மரியாளுக்கு தெரியும். அவள் நியாயப்பிரமாணத்தை கற்றுணர்ந்தவள். ஆபிரகாமின் வம்சத்தில் நடந்த அனைத்து வரலாற்றையும் கேள்விப்பட்டவள். தாமார் வேசித்தனம் பண்ணினால் அந்த வேசித்தனத்தினால் கர்ப்பவதியானாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது ஆதியாகமம் முப்பத்தெட்டு இருபத்தி நாலு அவளை கொண்டு வாருங்கள், அவள் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்று நியாயப்பிரமாணத்திற்கு முன்பே மனசாட்சியின் காலத்தில் சொல்லப்பட்டிருப்பதை அவள் உணர்ந்தவள். உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரையிலான தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் தண்டனையையும் அவள் அறிவாள். ஒரு கணவன் தன் மனைவியிடத்தில் கன்னிமை காணப்படவில்லை என்றால் அந்த பெண்ணை அவள் தகப்பனுடைய வீட்டு வாசலுக்கு முன்பாக கொண்டு வந்து இஸ்ரவேலில் மதிகெட்ட காரியத்தை செய்து தன் தகப்பன் வீட்டிலே வேசித்தனம் பண்ணினதினாலே அவளுடைய பட்டணத்து ஜனங்கள் அவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். இது கர்த்தர் கொடுத்த கட்டளை. அது பட்டணத்து மனிதர்கள் முன் தகப்பனுக்கும் அந்த வீட்டாருக்கும் மாபெரும் அவமானம். தன் வீட்டார் எதிரிலேயே அவர்கள் கண்முன்னே அவர்கள் துடிக்க துடிக்க அந்த பெண் பட்டணத்து ஜனங்களால் கல்லெறிந்து கொல்லப்படும் மிக கொடுமையான மரணம் அவளுக்கு நேரிடும். பட்டணத்து ஜனங்களின் நடுவே அந்த குடும்பம் தன் மகளின் செய்கையால் எப்பொழுதும் தலைகுனிந்தே நடக்க வேண்டும். மரியாள் இந்த பேராபத்தை நன்றாக அறிந்திருந்தாள். இந்த யூதர்களின் நியாயப்பிரமாண சட்டத்தில் ரோம சட்டங்கள் எந்த விதத்திலும் தலையிட முடியாது. இவ்வளவையும் அறிந்த மரியாள் தூதனிடம் கேட்கிறாள், நான் இன்னும் திருமணமாகாமல் இருக்கிறேன், புருஷனையும் அறியேன், இது எப்படி நடக்கும்? தூதன் சொல்கிறான், உன்னால் மட்டுமல்ல, யாராலும் நம்ப முடியாத விஷயத்தை தேவன் செய்வார். உனக்கு சந்தேகம் தீர வேண்டுமானால் ஒரு சாட்சியை உனக்கு முன்பாக தேவன் வைத்திருக்கிறார். நான் உன்னிடம் சில கேள்விகள் கேட்கிறேன், பதில் சொல். இவ்வாறு ஒரு செய்தி அவன் மரியாளிடத்தில் சொல்கிறான். சகரியா, எலிசபெத் உனக்கு உறவினர்கள் தானே? மரியாள், ஆமாம். அவர்களுக்கு குழந்தை இருக்கிறதா? இல்லை. அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பிருக்கிறதா? அது எப்படி முடியும்? அவர்கள் வயது சென்றவர்களாயிற்று. அப்படி குழந்தையை பெறுவார்கள் என்றால் அது தேவனுடைய கிருபை. தூதன் சொல்கிறான், கிருபை பெற்ற மரியாளே, அவள் கர்ப்பமாகி ஐந்து மாதங்கள் முடிந்துவிட்டன. இது அவளுக்கு ஆறாவது மாதம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மரியாள் ஆச்சரியப்படுகிறாள். முழுமையாக தன்னை தேவனுக்கு அர்ப்பணித்துக் கொள்கிறாள். இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே ஆக கடவது. பிரியமானவர்களே, ஆபிரகாமின் விசுவாசத்தை நாம் அறிந்திருக்கிறோம். இங்கே கிருபை பெற்றவளாக, தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவளாக, தூதனின் அறிவிப்பின் மூலமாக நிரூபிக்கப்பட்டவளுமாகிய மரியாள் எப்படி தேவனால் கிருபை பெற்றாள்? அவள் மிகவும் தாழ்மையுள்ளவள். தான் எப்பொழுதும் தேவனின் அடிமை என்று உணர்ந்தவள். மரியாள் தம் வார்த்தைக்கு கீழ்ப்படிவாள் என்று தேவன் நம்பிக்கை கொண்டிருந்தார்.
தேவனால் வாழ்த்துதலுக்கு தகுதி பெற்றவள். தேவன் அவளோடே இருக்கும் பாக்கியத்தை பெற்றவள். ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஒரு பரிசுத்த ஆவினால் உண்டாகும் கருவை சுமந்து கொள்ள தகுதி பெற்ற பரிசுத்தமுள்ளவள். நாலாயிரம் ஆண்டுகளாக தேவன் தீட்டி வைத்த திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவள். காலம் நிறைவேறின போது இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருவதற்காகவே ஆயத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தமானவள். மாசற்றவராய் இயேசு பிறக்க மாசுக்கள் ஏதுமில்லா மாசில்லாத பெண் மரியாள். தாம் அவமானப்படுவதை பற்றி அவள் கவலைப்படவில்லை. ஈசாக்கு ஆடு எங்கே என்று கேட்டபோது அதை தேவன் பார்த்து கொள்வார் என்று நம் தகப்பன் ஆபிரகாம் சொன்னாரே, அந்தப்படியே அவமானப்படுவதையெல்லாம் தேவன் பார்த்து கொள்வார். தாம் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டிய விஷயத்தையெல்லாம் அவர் பார்த்து கொள்வார். தான் படப்போகும் கஷ்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் அவர் பார்த்து கொள்வார். தன்னுடைய கணவன் தன்னை எப்படி அணுகுவார்? என்னுடைய நடத்தை களங்கமுள்ளது, நான் களங்கப்பட்டவள் என்று என்னை நிராகரிப்பாரோ? கர்த்தர் பார்த்து கொள்வார். நான் என்னை தேவனிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டேன். அவர் தேவன். தேவனை மீறி மனிதனால் எதுவும் செய்ய முடியாது. மரியாள் தன்னை திடப்படுத்திக் கொண்டாள். அவளுடைய விசுவாசம் மிக பெரியது. இன்னும் மரியாளுக்கு பின்னால் தான் படப்போகும் கஷ்டங்கள் அளவிட முடியாதது என்பது தெரியாது. தாம் தேவனின் மகள் என்பதை அவள் அறிந்திருந்தாலும் எளிமையான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அரசியல்வாதிகளால் தேடப்படுவோம், அவர்களால் தொடர்ந்து தொல்லைப்படுவோம். இயேசுவை பத்திரமாக பாதுகாக்கும் மிகப்பெரிய பொறுப்புக்கா எங்கெங்கோ ஓடுவோம், வேறு நாடுகளில் தஞ்சமடைவோம் என்பதையெல்லாம் அறியவில்லை. ஆனாலும் மிக பெரிய விசுவாசத்தில் மரியாள் இருக்கிறாள். கர்த்தரின் தீர்க்க தரிசனமும் கர்த்தரின் சித்தமும் நிறைவேற ரோமில் அகுஸ்தராயன் தயாராகி கொண்டிருக்கிறான். யோசேப்பின் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்திற்கு தாம் போகப் போகின்றோம். போவாசும் ரூத்தும் கால் பதித்து உலாவின அந்த நிலங்களின் மேல் தானும் காலார நடக்கப் போகின்றோம். அங்கே தங்கப் போகிறோம் என்பது அவளுக்கு தெரியாது. ஈசாயின் குமாரன் தாவீது ஆடுகளை மேய்த்து திரிந்த வரலாற்று சிறப்புமிக்க அப்பத்தின் வீட்டுக்கு போகப் போகிறோம் என்பதை அறியாதிருந்தாள். ஆனால் ஒன்று மட்டும் நன்றாக அறிந்திருந்தாள், தேவன் பெரியவர்.
அதனால் தனக்கு பிறக்கப் போகிறவரும் மிக பெரியவர். தேவன் என்னோடு எப்போதும் இருக்கிறார். தேவனின் குழந்தையான எல்லாரிலும் பெரியவரை நான் சுமப்பதினால் அவர் இன்னும் அதிகமாக என் மீது கரிசனை கொண்டவராய் இருப்பார். உன்னதமான தேவனுடைய குமாரனை நான் சுமப்பதினால் உன்னதமானவரின் பார்வை என்னை விட்டு என்றும் அகலாது. மிகப்பெரிய பொறுப்பை நான் பெற்றிருக்கிறேன். உண்மையில் மரியாள் மிகப்பெரிய விசுவாசி. அவளுடைய விசுவாசம் எல்லை மீறினது. நாம் தேவ சித்தம் நமக்குள்ளே நிறைவேற என்ன செய்திருக்கின்றோம்? தம் உயிரே போனாலும் பரவாயில்லை, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே மகா உத்தமம் என்று தன்னை ஒப்பு கொடுத்த மரியாளைப் போல் ஆண்டவரின் சித்தம் நமக்குள் நிறைவேற நாம் துணி உள்ளவர்களாக இருக்கிறோமா? அவமானங்களை பற்றிய கவலை இல்லை, அடிபட்டு சாவதை குறித்த கவலை இல்லை. தேவ வார்த்தை ஒன்றே நம்மை காக்கும் என்ற மரியாளின் விசுவாசத்தில் விசுவாசத்தின் உறுதியில் நம்மால் கொஞ்சமாகிலும் நிலைத்திருக்க முடியுமா என எண்ணி பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவின் ஜனனத்தின் விவரம் இன்னும் விவரமாக சொல்ல ஆரம்பிக்கவில்லை. பிரியமானவர்களே, அடுத்த பதிவில் அதை பற்றி இன்னும் ஆழமாக தியானிக்கலாம். அதில் மிகப்பெரிய சத்தியம் இருக்கிறது. அறிந்து கொள்ள காத்திருப்போம். தேவ கிருபை உங்களோடு என்றும் இருப்பதாக. ஆமென், ஆமென். ஷாலோம்.